Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு குட் வைப்ரேஷனோட உங்களோட ஒரு vlog share பண்ண போகிறேன். அது ஒரு சில் கிளைமேட்டு. இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து இந்த ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுன்னா இந்த ஊட்டி கொடைக்கானலில் இருந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி என்ன ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவாமி அலங்காரம் தான். அதாவது வந்து ஒரு கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை வீட்டில் நம்ம சுவாமி அலங்காரம் செய்வோம் இல்லையா? ஏற்கனவே இந்த மாதிரி சுவாமி அலங்காரம் செய்கிறது, வரலட்சுமி பூஜைக்கான சுவாமி அலங்காரம் செய்கிறது, இதெல்லாமே நான் நிறைய உங்களுக்கு நம்ம விலாகில் காமிச்சிருப்பேன். இன்றைக்கி நம்ம மாப்பிள்ளை வீட்டில் தான் வந்து சுவாமி அலங்காரம் செய்ய வந்திருக்கோம். வந்தது எப்போன்னா ஒரு நம்மளுக்கு டைமிங் வந்து 7 to 10 plan பண்ணியிருந்தோம். மழை அதிகமாக இருந்ததுனால நம்மளால் அந்த டைமுக்கு வர முடியல. அதுலேருந்து ஒரு 1.5 மணி நேரம் மழை எல்லாம் நின்னதுக்கப்புறம் தான் நம்ம உடுமலை வர மாதிரி இருந்தது. சுவாமியெல்லாம் ஃபைனலாக செய்து முடிச்சுட்டு மாலை, ஆண்டாள் மாலை வந்து நாங்கள் செய்ய சொல்லியிருந்தோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாலையோட டெக்கரேஷன்ஸ், மாலை ஆர்டர் கொடுக்குறது வந்து அவங்கக்கிட்டே விட்டுருவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்து கொடுத்துருங்க. ஏன்னா ஒவ்வொரு டைம் வந்து அதுக்கு பே பண்ணுற அமௌண்ட் வந்து முன்ன பின்ன மாறும். ப்ளஸ் வந்து டெக்கரேஷன்ஸில் வந்து நீங்கள் மாலை கட்டினது வந்து ஒரு சிலர் நல்லா கட்டுவாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் ஒரு மாதிரி கட்டுவாங்க. சுவாமியை எடுத்து காமிக்கிறதே நம்ம போடக்கூடிய அந்த மாலையில் வந்து ஒரு தனி அழகு தான். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், முதலையே வந்து நீங்கள் மாலை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆர்டர் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி நீட்டாக எல்லாம் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக நான் ஒரு சின்ன சின்ன இடம் கூட விடாமல் நல்லபடியாக சேஃப்டி பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா 3 to 4 டேஸ்க்கு மேலே ஆகும் இது ரிமூவ் பண்ணுறதுக்கு. அது வரைக்கும் அது பத்திரமா இருக்கணும் இல்லையா? எந்த இடத்துலையும் எந்த திங்ஸும் விளையிடக்கூடாது இல்லையா? அதனால ப்ராப்பராக எல்லா வேலையும் முடிச்சு கொடுக்கும்போதே சைடில் அவங்களும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பிளேட் டெக்கரேஷன்ஸ் காலையில் வந்து என்ன தேவையோ அதில் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஃபைனலாக எல்லாம் செய்து முடிச்சுட்டு ஒரு 10:30க்கு நாங்கள் வந்து உடுமலையிலிருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து நெக்ஸ்ட் டே ஈவினிங் ஒரு 7 to 8 ஓ கிளாக்குக்கு மேலே தான் இந்த vlog continue ஆகுது. இதெல்லாம் என்னன்ட்டா ஆன்லைனில் எடுத்த ஆர்டர்ஸு ப்ளஸ் வந்து எல்லாம் ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம பாவா கிட்ட கொடுத்து விடுறதுக்கு, பார்சல் வைக்கிறதுக்கு, ப்ளஸ் வந்து அவங்க ஆன் the வேல ஒரு சிலர் வந்து மெயின் ரோட்டில் வந்து ஒரு சிலர் வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. அவங்களோடதெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுருந்தேன். ஒரு சிலது வந்து ஒரு செட் ஆஃப் வந்து பழனி, அது போக நெய்க்காரப்பட்டி, அப்புறம் வந்து பார்சல் வைக்க வேண்டியது, இதெல்லாமே தான் வந்து நம்ம வச்சுருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து மிஷின் எம்ப்ராய்டரி வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிலர் வந்து அவங்களே பேட்டர்ன் கொடுத்துட்றாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி நானே சூஸ் பண்ணி அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சரி ஓகேங்க, இந்த மாதிரி ஸ்லீவுக்கு போட்டுட்டு பேக் நெக் ஃப்ரண்ட் நெக் ஸ்லீவ்ஸ்க்கெல்லாம் வந்து த்ரெட் பைப்பிங் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லுவாங்க. எதா இருந்தாலும் ஒன்றுங்கிறது ரெண்டு டைம் லேட்டாக கொடுக்குறதுங்கிறத காட்டிலும் அவங்கள்ட்ட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது அவங்க ஹாப்பி ஆவாங்க இல்லையா? என்னதான் நான் சூஸ் பண்ணாலும் இல்லைங்க இதுதான் போட போகிறேன், இந்த மாதிரி போட்டால் இந்த மாதிரி அவுட்புட் வரும், கண்டிப்பாக நல்லா இருக்கும் காம்பினேஷனாக போடும்போது அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் ஒரு சில ப்ளவுசஸ் வந்து இந்த மாதிரி பைப்பிங்கில் இவங்களுக்கு செட் ஆஃப் ஒரு 7 to 8 ப்ளவுசஸ்ன்னு நினைக்கிறேன். இதெல்லாமே ஆன் the வேல நம்ம வந்து நெக்கரப்பட்டியில் கொடுக்கணும். அது போக ஒரு செட் ஆஃப் வந்து பழனி கொண்டுட்டு போகணும். அப்புறம் ஒரு சிலது வந்து பார்சல் வைக்கணும். இதெல்லாம் வந்து அவங்களுடைய பைப்பிங் ப்ளவுசஸ் ஒரு 8 சாரீஸ் பக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த 8 சாரீஸுமே நீட்டாக ஃபினிஷ் பண்ணி சாரீஸ் எல்லாம் வந்து அவங்கள்ட்டயே கொடுத்துட்டேன். ஒரு சில சாரீஸ் மட்டும் என்கிட்ட இருந்தது. ஏன்னா பட்டு சாரீஸ் வந்து அந்த நான் முடி போடுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து நான் பண்ணி தர்றதில்லை இப்போ ரீசெண்ட் டேஸில். அவங்கள்ட்டயே கொடுத்துட்டோம்னா டவுன் சைடில் வந்து அவங்க வந்து செய்துப்பாங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கடை இருக்குது. ஒரு மிஷின் எம்ப்ராய்டரினா ஒரு கடை போகணும், மேனுவல் எம்ப்ராய்டரினா ஒரு கடை போகணும், ஒரு சாரீ கோடு அடிச்சு ஃபால்ஸு ஜிக்ஜாக்கில் போட்டு ஹெம்மிங் பண்ணி தர்றதுக்கு ஒரு கடை போகணும். இப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், ஜிக்ஜாக் போட மாட்டோம். டெய்லர் ஷாப்பில் ஜிக்ஜாக் போடாமல் கை ஹெம்மிங் பண்ணி தர மாட்டோம். அது வந்து ஒரு சிலர் வந்து அப்படி வேண்டாம், எனக்கு கை ஹெம்மிங் போட்டு தான் பட்டு சாரீஸ் எல்லாம் வேணும்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கடையில் கொடுத்து மொத்தமாக வாங்கிடுவோம். மிஷின் எம்ப்ராய்டரிஸில் வந்து உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நிறையா பேர் போட்டுட்ருக்காங்க. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டுருக்கிறது. அவங்க வந்து கேட்டிருக்கும் போது என்னன்னாங்கன்னா, ஸ்லீவுக்கு மட்டும்தான் எனக்கு ஒர்க் வேணும்னு சொன்னேன். அவங்கள்ட்ட இந்த இப்போ இது கரண்ட்டில் போயிட்டுருக்கு, உங்களுக்கு இந்த டிசைன் ஓகேவா? ஏன்னா சாரீ வந்து ஃபுல் பிளைன் சாரீ உங்களுக்கு கீழே இருக்குது. அந்த சாரீ தான் வந்து ஃபுல் பிளைனு, கோல்டு கூட இருக்காது. ஆனால் ரொம்ப மினிமலான ஒரு லைட் கோல்டையும் இதையும் வச்சு நம்ம இந்த டிசைன் பண்ணியிருந்தோம். அப்புறம் இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பழனியில் இருக்கக்கூடிய அக்காவோடதையும் ப்ளஸ் வந்து ஆன்லைன் ஆர்டர், அது போக பொள்ளாச்சியிலிருந்து வந்த ஆர்டர். இந்த சாரீஸை வந்து இப்போ பார்த்துக்குங்க. இதெல்லாமே நம்ம ஆரி ஒர்க்குக்கு மார்க் பண்ணி நம்மக்கிட்ட வந்து ஆரி ஒர்க்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. இதில் என்னென்னா ஒரு சிலருக்கு வந்து இன்னுமே சொல்கிறேன், ஒரு சிலருக்கு வந்து டெய்லர் செட் ஆகலை அப்படின்னா திரும்ப வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நானுமே எல்லா கஸ்டமர்ஸ்டையுமே அப்படி தான் சொல்லுவேன். ஒரு 1 or 2 blouse stitch பண்ணுங்கள், ஃபிட்டிங் நல்லா இருந்ததுன்னா ஃபாலோ பண்ணலாம். சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்னால் அதை நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி நம்ம அடுத்தடுத்த ப்ளவுசஸில் கொடுக்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிரும். அவங்க நேரில் வரணுங்கிறது கூட இல்லை, அவங்களுக்கெல்லாம் ஒரு சிலருக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிரும், ஒரு சிலருக்கு வந்து சூட்டபிள் ஆகாது. இதில் எனக்குமே ஒரு சின்ன மன வருத்தம் தான். ஒருத்தருக்கு வந்து என்னால் அவங்களுக்கு எவ்வளோ ரெடி பண்ணி கொடுத்துமே அவங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து என்னால் கரெக்ஷன் பண்ணி கொடுக்கவே முடியல. இருந்தாலும் அவங்க வந்து அவங்க ஆல்ரெடி ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஓகே எனக்கு சுடிஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ப்ளவுசஸ் வந்து நானே எனக்கு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பெத்தநாயக்கம்பட்டி அக்காவுடையது. இது வந்து ஒரு செட் ஆஃப் ஒரு 10 ப்ளவுஸுக்கு பக்கம் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுசஸ் எல்லாம் வந்து cotton blouse, silk cotton blouses எல்லாம் ஃபஸ்ட்டே ஸ்டிச் பண்ணி வச்சுட்டோம். மிஷின் எம்ப்ராய்டரி வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் அதிகமாக கொடுத்துட்ருக்கேன்னு சொன்னேன். அதில் வந்து அவங்களுடைய பட்டு சாரீஸ்க்கு வந்து சில்க் காட்டன் ப்ளவுசஸ் எடுத்து அது உன்னோட இஷ்டம்டா, ஸ்லீவுக்கும் நெக்குக்கும் போட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த மாதிரி தான் கொடி பேட்டர்ன் சூஸ் பண்ணியிருந்தோம். இதில் 2 ப்ளவுஸ் வந்து அவங்க ஆல்ரெடி வச்சுருந்த பட்டு சாரீஸ்க்கு வந்து நம்ம ப்ளவுஸ் செப்பரேட்டாக எடுத்து இந்த ஒர்க் பண்ணியிருந்தோம். இவ்வளோ ஃபினிஷிங்காக எவ்வளோ சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் என்ன மாதிரி பேட்டர்ன் கேட்டாலுமே ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு நான் ரெடி. என்ன மாதிரி machine embroidery work, aari work patterns நீங்கள் காமிச்சிங்கனாலும் அது மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு செட்டில் ஆஃப் ஒரு இங்க் ப்ளூ கலர் சாரீக்கு வந்து இந்த பிங்க் ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். சாரீஸ் வந்து அவங்க கஸ்டமர்கிட்டே கொடுத்து விட்டதுனால சாரீ பிக்கிங்கிட்ட இல்லை, ரெண்டையும் எப்போவுமே காம்பினேஷன்ஸாக வச்சு பார்க்கும்போது பார்க்க அழகாக இருக்கும். ஓ, இதுக்கு வந்து இது சூட்டபிள் ஆகும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த சாரீஸில் வர்றது மாங்காய் பிஞ்சு வரும். இது எங்கள் சித்தியோட ப்ளவுஸு. எங்கள் சித்தி வந்து என்னென்னு சொல்லியிருந்தாங்க, பட்டு சாரி எங்கிட்ட இல்லை, பட்டு சாரி வந்து சித்தி கிட்ட கொடுத்துட்டேன். அது ஒரு ராணி பிங்க்கில் லைட் கோல்டு கலர் வந்த மாதிரி ஒரு முந்தி வந்திருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த சாரீ. அதுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க சித்தி, எனக்கு அரை இன்ச்சுக்கு மேலே எனக்கு வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா அவங்கள்ட்ட பேட்டர்ன்ஸ் கேட்டேன். கேட்கும்போது அவங்க கம்ப்யூட்டரில் இருந்ததெல்லாம் எனக்கு காமிக்கும்போது இது ரொம்ப சிறுசாக இருந்த மாதிரி இருந்தது, பார்க்கவும் அழகாக இருந்தது. சரி இந்த கொடி பேட்டர்ன் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த கொடி பேட்டர்ன் போட்டோம். ஸ்லீவுக்கும் பேக் நெக் ஃப்ரண்ட் நெக்குக்கு மட்டும் இந்த பட்டு சாரிக்கு போட்டிருந்தோம். ஃபைனலாக இதெல்லாமே தனித்தனி கட்டப்பையில் யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்து விட்டோம்னா காலையில் டூ வீலரில் போகும்போது அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் காமிச்சிருந்தேன் பட்டு சாரி, அதனுடைய ஆரி ஒர்க்ஸ் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி ஸ்டிச் பண்ணி இன்றைக்கி பேக்கிங் வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி அவங்க வந்து ஒரு செட் ஆஃப் சாரீ, பட்டு சாரீ, அது போக அக்காவுக்கு பட்டு சாரீஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பாப்பாவுடைய ஃபங்க்ஷனுக்காக கொடுத்துருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி பேக்கில் நெட்ஒர்க்கும் ப்ளஸ் வந்து ஆரி ஒர்க்ஸ்லேயே கொஞ்சம் கிராண்டாக போட்டு தர சொல்லியிருந்தாங்க. பிரின்சஸ் கட் போட்டு சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருந்தோம். முக்கியமாக பாப்பா வியர் பண்ண ஃபோட்டோவும் நம்மளுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க ஃபங்க்ஷனில் எடுத்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. அது போக பாப்பாவோட அம்மாவுக்கு அக்காவுக்கும் வந்து 2 set of saree aari works போட்டு நீட்டாக அவங்களுக்கு கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இவங்களுக்கு வந்து பேக்கிங் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் பாபா வந்து பார்சல் வச்சுடுவாங்க.
ஒர்க் போட்டது ப்ளஸ் ஸ்டிச்சிங் பண்ணதெல்லாம் வந்து vlogsல எடுக்கல. ரீசெண்ட் டேஸில் நான் ரொம்ப ஒரு 3 மந்த்ஸாக பெருசாக ஈடுபாட்டு காட்டி என்னால் வீடியோஸ் எடுக்க முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு செட் ஆஃப் 2 சாரீ நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன். இது கஸ்டமர் என்ன டிசைன் கேட்டாங்களோ சேம் அதே மாதிரி தான் நம்ம வந்து இதை ஒர்க் பண்ணியிருந்தோம். அவ்வளோ நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் மட்டும் அக்காவுக்கு வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்தது. அது ஆல்ரெடி அக்காவுக்கு ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படிங்கிறதுனால அந்த சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்து அக்காவே சேர்த்துக்கிட்டாங்க. ரொம்ப மைன்யூட்டான ஒர்க்கு கையில் கொடுத்துருந்தோம். ஜர்தோசியோட ஒர்க் தான் இதில் அதிகமாக இருந்தது. சமிக்கி ஒர்க் போட்டிருந்தோம். நெக்ஸ்ட் சாரீ பார்த்தீங்கன்னா சேம் இதே க்ரீன் பேட்டர்னில் தான் வரும். அது ஒரு நல்ல ஒரு பாட்டில் க்ரீனில் எல்லோ கலர் முந்தியும் எல்லோ கலரில் வந்து ப்ளவுஸும் வரும். க்ரீன் கலர் வச்சு நம்ம பேக்கில் சிம்பிளாக ஒரு ஒர்க் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு பண்ணிவிட்டு ஸ்லீவில் வந்து கை அங்கே இந்த கோல்டனில் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் நாங்கள் போட்டு வாங்கியிருந்தோம். அது சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாலர்ஸ், அந்த கோல்டன் டாலர்ஸ் எல்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த டாலர்ஸ் பதிச்சு இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது அவுட்புட்டு. இன்றைக்கி vlog உங்களோட ஷேர் பண்ணதில் நான் ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோஸ் வந்திருக்கு. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் ரீஃப்ரெஷ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Tata, bye.